Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிரியாவின் இட்லிப் மாகாணத்தில் நடந்த குண்டுவெடிப்பில் நான்கு பேர் பலி, ஐந்து பேர் காயம். இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு எதிராக வெடித்த மக்கள் போராட்டம், பலர் கைது. குவைட்டில் விஷ சாராயம் குடித்து பதிமூன்று பேர் உயிரிழப்பு. ஆயிரம் அடி உயர மெகா சுனாமி, அமெரிக்காவுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. உக்ரைன் ரஷ்யா இடையே பணய கைதிகள் பரிமாற்றம். ஜம்மு காஷ்மீர் வெள்ளப்பெருக்கு பலி எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாக உயர்வு. தேவைப்பட்டால் நாங்கள் கர்பலா போரில் ஈடுபடுவோம், ஹிஸ்புல்லா எச்சரிக்கை. சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நேரடி விமான சேவை. அமெரிக்க விசாவை ரத்து செய்த முக்கிய நாடு. ஃபேஸ்புக் செயலிழப்பு அதிகமாக பாதிக்கப்பட்ட அமெரிக்க மக்கள். தொடர்பான விரிவான செய்திகள். சிரியாவின் இட்லிப் மாகாணத்தின் கிராமப்புறங்களில் வியாழக்கிழமை ஒரு சக்தி வாய்ந்த வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஐந்து பேர் காயமடைந்தனர் என்று சிரிய அரசு ஊடகங்கள் மற்றும் போர் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. அரசு நடத்தும் சிரிய அரபு செய்தி நிறுவனம் இட்லிப் நகருக்கு அருகில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததாக சுகாதார அதிகாரிகளின் ஆரம்ப எண்ணிக்கையை மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளது. பிரிட்டனை தளமாக கொண்ட சிரிய மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு இட்லிப்பின் மேற்கு கிராமப்புறத்தில் பல வெடிப்புகள் ஏற்பட்டதாகவும் நகரத்தின் மேற்கே விவசாய நிலங்களில் வெளிநாட்டு போராளிகள் பயன்படுத்தும் ஒரு வெடிப்பு காரணமாக இது நிகழ்ந்ததாகவும் தெரிவித்துள்ளது. இந்த வெடிப்புகள் அப்பகுதியில் ஒரு ட்ரோன் பறந்தவுடன் ஒத்துப்போனதாகவும் கண்காணிப்பாளர் கூறினார். அந்த இடத்தில் அடர்த்தியான புகை மூட்டம் எழுந்ததாகவும் இது குடியிருப்பாளர்கள் மற்றும் வழிப்போக்கர்களிடையே பீதி ஏற்படுத்தியதாகவும் குண்டுவெடிப்புகள் ஏற்படும் என்ற அச்சத்தில் மக்கள் அப்பகுதியை விட்டு வெளியேறியதாகவும் உள்ளூர் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் சம்பவங்கள் பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தி உள்ளன. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் முடிவுக்கு வராத நிலையிலே இஸ்ரேல் அரசாங்கத்தை கண்டித்து நெதன்யாகுவுக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். காசா போரை நிறுத்தி ஹமாஸ் வசமுள்ள பணய கைதிகளை மீட்டு தருமாறு கோரியே இஸ்ரேல் அரசை வலியுறுத்தி இஸ்ரேலியர்கள் இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் சாலைகளில் உள்ள கார்கள், டயர்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. டெல் அவிவ் நகரில் போக்குவரத்தை ஸ்தம்பிக்க செய்யும் விதமாகவே சாலையின் குறுக்கே இவ்வாறு இஸ்ரேலியர்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பனிரெண்டு பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளது. ஹமாஸ் வசமுள்ள ஐம்பது பணைய கைதிகளில் இருபது பேர் மட்டுமே உயிரோடு இருக்கக்கூடும் என இஸ்ரேல் அதிகாரிகள் நம்புகின்றனர். குவைட்டில் விஷ சாராயம் குடித்து பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் கூறுகின்றன. ஆசிய நாடுகளைச் சேர்ந்த ஏராளமானோர் தொழிலாளர்களாக வேலை செய்து வருகின்றார்கள். இந்நிலையில் அங்கு விஷ சாராயம் குடித்த அறுபத்தி மூன்று பேர் உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட அறுபத்தி மூன்று பேரும் உடனடியாக மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டனர். இதில் சிகிச்சை பலனின்றி பதிமூன்று பேர் பலியானார்கள். மற்ற அனைவரும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உள்ளனர். இதில் சிலருக்கு கண் பார்வை பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை இடம்பெறுவதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. அமெரிக்க பசிபிக் பெருங்கடலில் பாரிய அளவிலான சுனாமி பேரலை ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்குள் எட்டு மெக்னிடியூட் அல்லது அதற்கு அதிகளவிலான நில அதிர்வுகள் ஏற்பட பதினைந்து சதவீதம் வாய்ப்புள்ளதாக விஞ்ஞானிகள் எச்சரிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் ஆயிரம் அடி வரை உயர்வான சுனாமி பேரலை அலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலைமைகள் பாரிய அழிவு ஏற்படுத்தும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. ஒரு பெரிய நில அதிர்வு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இறப்புகளையும் ஒரு லட்சத்து எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டமைப்புகளையும் சேதப்படுத்தும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். எண்பத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பொருளாதார இழப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும் என்று ஆய்வுகள் எச்சரிக்கின்றன. ரஷ்யாவும் உக்ரைனும் எண்பத்தி நான்கு பணைய கைதிகளை பரிமாறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பணைய கைதிகள் பரிமாற்றமானது இந்த ஆண்டு இதுவரை விடுவிக்கப்பட்ட கைதிகளின் தொடர் பரிமாற்றங்களில் ஒன்றாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிமாறிக்கொண்ட பணைய கைதிகளில் ஒருவரான கடற்படை வீரர் கருத்து தெரிவிக்கையில், நான் என் தாய்நாட்டிற்கு திரும்பிவிட்டேன். நேர்மையாக சொன்னால் இது நடக்கும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை என தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் கிஷ்த்வார் மாவட்டத்தில் உள்ள கிராமம் ஒன்றில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட பெரு வெள்ளம் மற்றும் மண் சரிவால் சிக்கி நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர்.
மேலும் சிலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்ததால் இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இதுவரையில் மீட்கப்பட்ட நூற்றி இருபது பேரில் முப்பத்தி எட்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப் மற்றும் உள்ளூர் அதிகாரிகள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மோசமான வானிலை மற்றும் மண் சரிவுகள் மீட்பு பணிகளுக்கு சவாலாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய எதிரியின் ஆக்கிரமிப்பு மற்றும் தாக்குதல்கள் தொடரும் வரை எதிர்ப்பு அதன் ஆயுதங்களை ஒப்படைக்காது என்று ஹிஸ்புல்லா தலைவர் கூறினார். தேவைப்பட்டால் எதிர்ப்பு கர்பலா போரை நடத்தும் என்றும் ஹிஸ்புல்லா தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அர்பஜீனில் மக்கள் மத்தியில் உரையாற்றிய ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஷேக் நைம் காசிம், இமாம் ஹுசைன் அவர்களின் ஜிகாத் மற்றும் புரட்சிக்கு நன்றி. நாம் இரட்சிப்பின் பாதையில் இருக்கின்றோம். ஒவ்வொரு மைல்கல்லிலும் மக்கள் இமாம் ஹுசைன் உடனிருக்க வேண்டுமா அல்லது யாசித்துடன் இருக்க வேண்டுமா என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். வாழும் நினைவாக இமாம் கொமேனியின் பங்களிப்புகள் மற்றும் நிலைப்பாடுகளால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் நமது சகாப்தத்தின் குஷைனுடன் நிற்பதே எங்கள் தேர்வு. அதைத் தொடர்ந்து இமாம் கமேனி என்று அவர் வலியுறுத்தினார். ஷேக் ரகீப் கப் சையத் அப்பால் அல் மௌசாவி மற்றும் சையத் ஹசன் நஸ்ரல்லா ஆகியோர் இமாம் கமேனி மற்றும் இமாம் கமேனியின் அதே பாதையில் நடந்தனர். நாங்கள் பாலஸ்தீனத்தின் விடுதலைக்காகவும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய கொடுங்கோலர்களால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட சகாப்தத்தின் யாசித்துக்கு எதிராகவும் இருக்கின்றோம். இன்றைய எதிர்ப்பு கர்பலாவின் ஒரு வெளிப்பாடு. இஸ்லாமிய குடியரசு இன்னும் நம் பக்கம் உள்ளது. அது அப்படியே இருக்கும். எதிர்ப்பு கொடி தொடர்ந்து பறந்து கொண்டே இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிப்பு தொடரும் வரை எதிர்ப்பு ஒருபோதும் அதன் ஆயுதங்களை ஒப்படைக்காது. தேவைப்பட்டால் நாங்கள் கர்பலா போரில் ஈடுபடுவோம். நாங்கள் வெற்றியும் பெறுவோம் என்று நாங்கள் நம்பிக்கையுடன் இருக்கின்றோம் என ஹிஸ்புல்லா தலைவர் தெரிவித்துள்ளார். லெபனான் உறுதியாக நிற்கும். நாங்கள் ஒற்றுமையாக நிற்போம். அல்லது நிகழ்வுகள் யாருடைய கட்டுப்பாட்டையும் மீறி பலத்த சத்தத்தில் வெடிக்கும். நீங்கள் மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும். இவ்வாறு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் எங்களின் தாக்குதல்களை எதிர்கொள்ள நீங்கள் காத்திருங்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நேரடி விமான சேவைகளை மீண்டும் தொடங்குவதற்கு குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாக சீன வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி குறுகிய அறிவிப்பில் தங்கள் நாட்டுக்கு விமான சேவைகளை மீண்டும் தொடங்க இந்திய அரசுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே விமான சேவைகளை மீண்டும் தொடங்குவதற்கு எல்லை தாண்டிய பயணம், பரிமாற்றங்கள் மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதே இதன் நோக்கமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கியூபாவில் கட்டாய வேலையில் ஊழியர்களை ஈடுபடுத்தியதாக சந்தேகிக்கப்பட்ட பிரேசில் அதிகாரிகளின் அமெரிக்க விசாவை ரத்து செய்திருப்பதாக அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. பிரேசில் அரசாங்கத்தைச் சேர்ந்த அதிகாரிகள், அமெரிக்க சுகாதார நிறுவனத்தின் முன்னாள் அதிகாரிகள், அவர்களுடைய குடும்பத்தினர் ஆகியோரது விசா ரத்து செய்யப்படுகிறது. பிரேசிலின் மைஸ் மெடிகோஸ் திட்டத்தின் வழி கியூபாவைச் சேர்ந்தோர் கட்டாய வேலையில் ஈடுபடுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மெட்டாவின் சமூக ஊடக நிறுவனமான ஃபேஸ்புக் நேற்றைய தினம் ஒரு சிறிய செயலிழப்பை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உலகளவில் ஆயிரக்கணக்கான பயனர்களை பாதித்துள்ளது. பெரும்பாலான பாதிப்பு அமெரிக்காவில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பிற்பகல் இரண்டு மணி முதல் ஃபேஸ்புக்கில் சிக்கல்களை எதிர்நோக்கினர். எனினும் இதுவரை உலகளாவிய ஃபேஸ்புக் செயலிழப்புக்கான காரணம் தொடர்பில் மெட்டா எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வெளியிடவில்லை. தொழில்நுட்ப சேர்வர் சிக்கல்கள் அல்லது வேறு ஏதேனும் அடிப்படை பிரச்சினையா என்பது தொடர்பாகவும் நிறுவனம் இன்னும் எதனையும் கூறவில்லை. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.